இது வந்து எப்படின்னா தமிழ்நாட்டுல இது வரைக்கும் வந்து யாரும் கண்டிராத ஒரு கொடூரமான ஒரு போரா தான் இருந்திருக்கு. ஒரு மூக்கறுப்பு போராட்டம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. மூக்கையும் அதுக்கு மேல் உள்ள பகுதியும் அறுத்து ஒரு மனிதனை வந்து ஒரு உடமாக்குற நிரந்தர ஊனமாக்குற மாதிரியான ஒரு செயலை வந்து அவங்க பண்ணி,
இது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து மைசூர்ல இருந்து படையெடுத்து வந்தவங்க இங்க உள்ள மக்களை வந்து மூக்கரு போராட்டம் தமிழ்நாடு
ஆமா, தமிழ்நாட்டு பகுதியில குறிப்பா வந்து மதுரை மக்களை நோக்கி தான் அவங்க வந்து படையெடுத்து வந்தது.
வர்றாங்க.
ரொம்ப உக்கிரமான ஒரு நிலையை வந்து சந்திப்பாங்க மக்கள் அப்படின்னு வந்து உணர்ந்த திருமலை நாயக்கர் மன்னர் அவருடைய மனைவி மூலியமாக ராமநாதபுரத்தை ஆண்ட ரகுநாத சேதுபதி அவருக்கு வந்து தூது அனுப்பி எங்களுடைய உதவி எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவரும் வந்து ரொம்ப துரிதமா செயல்பட்டு கிட்டத்தட்ட 25,000 பேரோட மதுரையை நோக்கி வந்து படையெடுத்து வந்து திருமலை நாயக்கர் மன்னருக்கு வந்து மக்களுக்கும் வந்து அரணா வந்து அவர் நின்றுருக்காரு. சேதுபதி மன்னர் என்ன பண்றாங்கன்னா அந்த மைசூர் மகாராஜாவுடைய படையிலிருந்து வந்த தளபதியை மட்டும் அந்த மூக்கறுத்து அவங்க என்ன மாதிரியான ஒரு யுக்தியை எடுத்தாங்களோ அந்த யுக்தியை வந்து அந்த தளபதிக்கு மட்டும் பண்ணி இதை அறிஞ்ச திருமலை நாயக்கர் மன்னரும் வந்து மன்னரை வந்து ராமநாதபுரம் மன்னர் ரகுநாத சேதுபதி வந்து பாராட்டி அதுக்கு நினைவா மூக்கறுப்பு மண்டபம் அல்லது சேதுபதி மகாராஜா மண்டபம்ன்றது மாதிரி தான் இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்க கேட்ட மாதிரி தான் இப்ப அந்த பாலம் விரிவாக்கம் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பாலம் அந்த இன்னைக்கு இருக்கிற நடைமுறை இதுல வேகமா ஓடுற காலகட்டத்துல பாலம் நெரிசல் கூட்ட நெரிசல் தவிர்த்து பாலம் போறதெல்லாம் நமக்கு மிக முக்கியமான ஒண்ணுதான். ஆனா நம்மளுடைய பண்டைய கால வரலாறு புறம் அழித்து இது போன்ற பாலங்கள் நமக்கு தேவையா? இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து அழகரை வந்து எவ்வளவு தூரம் சித்திரை திருவிழா வந்து பெருமையா கொண்டாடிக்கிட்டு இருக்கான்னு பாத்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு திருவிழாவில முக்கியமான பங்கா இருக்கிற பூப்பல்லாக்கோடைய திருவிழா அந்த சேதுபதி மகாராஜா மண்டபத்துல நடக்குது. இன்னைக்கு வந்து மக்களுடைய உணர்வுகளுக்குள்ள அந்த மண்டபம் வந்து ஒரு அங்கமா இருக்கு. இந்த லட்சக்கணக்கான மதுரை மக்களோட ஒரு அங்கமா அந்த மண்டபம் இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து நம்ம நெடுஞ்சாலைத்துறை வந்து அனுப்பியிருக்காங்க. என்ன மாதிரி அனுப்பியிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு புறம்போக்கு இடத்த வந்து ஆக்கிரமிச்சதாகவும் அதை வந்து நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நீங்க வந்து அப்புறப்படுத்தலைன்னா அந்த மண்டபத்தையும் அந்த இடத்தையும் நாங்களே அப்புறப்படுத்திடுவோம், அதுக்கான செலவையும் நாங்க உங்ககிட்ட வாங்கிக்கிருவோம்.
இந்த ஆக்கிரமிப்புண்டா கூட அவங்க சொல்ற மாதிரி ஒரு ஆக்கிரமிப்புனா கூட 1947க்கு அப்புறம் சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு இடத்த போய் ஆக்கிரமிச்சா ஓகே ஆக்கிரமிப்புன்னு சொல்லலாம். இது 500 ஆண்டு பழமையான ஒரு இடத்த வந்து, அதாவது இந்தியா சுதந்திரமே அடையாத போது ஒரு 500 வருடங்களுக்கு முன்பு இருந்த பாரம்பரியத்தை அதை எப்படி ஆக்கிரமிப்புன்ற ஒரு இதுல வரும்.
அதான் இது அரசாங்கத்தால் ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு போர் சம்பவம்.
ஒரு ஆமா
அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வரலாறு ரீதியாக நடந்துகிட்டு இருக்கு. வருடங்கள் தொற்று வந்து சித்திர திருவிழா அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டு
அப்படி ஒரு இடத்த வந்து எப்படி இவங்க ஆக்கிரமிப்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்க அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. கச்சத்தீவு எப்படி வந்து எங்களுடைய அரசாங்க எங்களுடைய மன்னர் குடும்பத்துக்கு தெரியாமே வந்து உங்க ஒரு 10க்கு 10 சோத்துக்குள்ள வந்து காங்கிரஸ் அரசாங்கம் வந்து கொடுத்தாங்களோ அது மாதிரிதான் இந்த சம்பவமா நான் பாக்குறேன். நான் அன்னைக்கு கச்சத்தீவு, இன்னைக்கு வந்து இந்த சேதுபதி மகாராஜாவோட மண்டபம் ரெண்டையும் வந்து ஒரே மாதிரி ஒரே நேர்கோட்டில் நான் ஒப்பிட்டு பாக்குறேன். ஏன்னா இந்த மாதிரியான வரலாறு பூரா தொடர்ந்து அழிச்சு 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 என்ன பண்ண போறாங்க? இது நாளைக்கு வரும் சந்ததிகளுக்கு இப்படி ஒரு மண்டபம் நடந்தது இருக்குன்னு தெரியுமா? மூக்கறுப்பு போருன்றத பத்தி தெரியுமா? இப்ப இருக்க சந்ததிகள் நிறைய பேருக்கு அந்த மூக்கறுப்பு போரை பத்தி தெரியாது. பூப்பல்லாக்கு எதுக்காக நடக்குதுன்னு தெரியாது. அதுல யார் வந்து தலைமை தாங்குறான்னு தெரியாது. இந்த மாதிரியான விஷயங்களை பூரா வெளியே கொண்டு வராம இவங்க வந்து வேற மாதிரியான விஷயங்களை மட்டுமே முன்னிறுத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நான் வந்து என்ன சொல்றது, இப்ப நான் வந்து நீங்க வந்து சமஸ்தானத்துக்கு உறவினர் அப்படின்ற குறிப்பிட்டாலுமே நான் என்னுடைய கருத்து எப்படின்னா, ஒரு பொதுமக்களோட பொதுமக்களா தான் நான் அந்த உணர்வா தான் பாக்குறேன். இன்னைக்கு வந்து மொத்த மதுரை மக்களும் ஒரு உணர்ச்சி பூர்வமா சிறுவர்ல இருந்து பெரியவர் வரைக்கும் உணர்ச்சி பூர்வமா பக்தியோட அந்த பூப்பல்லாக்கை வந்து தரிசிக்கிற ஒரு இடத்த இவங்க வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்றிட்டாங்கன்னா நாளைக்கு அந்த பூப்பல்லாக்கு எங்க நடக்கும்? இது வந்து என்னதான் சமஸ்தானத்துக்கு உரிய சொத்தாக இருந்தாலும், சமஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட சொத்தாகவே இருந்தாலும் எல்லா மக்களுக்கும் ஜனரங்கமா எல்லாருமே வந்து பயன்படுற அளவுக்கு தான் அந்த இடம் இருந்துகிட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் மன்னர் சேதுபதி அவர்களின் உறவினர் திரு ஆத்ம கார்த்தி அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கோரிப்பாளையத்துல வந்து அரசாங்கம் சார்பாக ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட ஒரு பாலம் ஒண்ணு கட்டப்படுது. அதுல தமுக்க மைதானத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு மண்டபம், அதாவது சேதுபதி மன்னரால் அவருடைய காலகட்டத்துல கட்டப்பட்ட ஒரு மண்டபம். அந்த மண்டபம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மண்டபம். அதாவது மூக்கறுப்பு போராட்டம், திருமலை நாயக்கர்கள் மதுரையை ஆட்சி செய்த போது மூக்கறுப்பு போராட்டம், அதாவது மன்னர்கள் திருமலை நாயக்கர் படையினர் வந்து மைசூர் மன்னர்கள் வந்து மூக்கறுப்பு போராட்டம் நடத்தாங்க. அப்ப வந்து திருமலை நாயக்கருக்கு உதவியாக சேதுபதி மன்னர் படையில வந்து அங்க உள்ள அந்த மைசூர் அந்த அரசு அந்த மைசூர் படையில இருக்கிறவங்கள கைது பண்ணி வைக்கப்பட்ட மண்டபம் தான் அந்த தமுக்க மைதானத்துக்கு எதிராக அங்க வைக்கப்பட்டது. அதோட நினைவாக அந்த மண்டபம் கட்டப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு இப்ப கட்டப்படுற அந்த பாலத்தினால அந்த மண்டபம் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. அதாவது இது ஆக்கிரமிப்பு கட்டடங்களை அகற்றக்கூடிய, அதை பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
1665ஆம் ஆண்டு வந்து சாம்ராஜ உடையார் அப்படின்னு சொல்லி கன்னட மன்னர் வந்து திருமலை நாயக்கர், மதுரை ஆண்ட திருமலை நாயக்கரை வந்து போர் தொடுக்கிறாங்க. ரெண்டு தடவை வந்து போர் தொடுக்கிறாங்க. ரெண்டு தடவையுமே வந்து அவங்க தோல்வி அடைஞ்சு பின்னாடி திரும்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து பழிவாங்கும் எண்ணமா அந்த மைசூர் மகாராஜாவுக்கு வந்து அந்த பழிவாங்கும் எண்ணம் தோற்றுட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துட்டே இருந்திருக்கு. 1959ஆம் ஆண்டு வந்து
இல்ல இங்க இருந்து படையெடுத்து போனது யார் அங்க?
மைசூர் அரண்மனையில இருந்து திருமலை நாயக்கரை வந்து படையெடுத்து வந்திருக்காங்க.
அதாவது அங்க இருந்து இங்க வந்தாங்க படையெடுக்க, படையெடுத்து வந்தாங்க,
ஆமா, இங்க இருந்து ரெண்டு முறை இங்க வந்து படையெடுத்து வந்திருக்காங்க. படையெடுத்து வந்து இரண்டு முறையுமே இங்க இருக்கிற திருமலை நாயக்கருடைய படை வந்து அவங்கள வந்து வெற்றி கொன்றது. தோல்வி அடைஞ்சு மைசூர் படை வந்து திரும்பி போயிருது.
திரும்பி போயிருது.
அதுக்கப்புறம் இதை பழிவாங்கும் நோக்கத்திலே இருந்த ஒரு அந்த மன்னர் வந்து 1659ஆம் ஆண்டு வந்து மீண்டும் படையெடுத்து வராங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட திருமலை நாயக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட வயது முதிர்ச்சியான ஒரு காலகட்டமா இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்துல அவர் போரையுமே அவர் எதிர்பார்க்கவும் இல்லை. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இவங்க வந்து ரொம்ப ஆழமா அந்த வரலாறுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சத்தியமங்கலம் பகுதி வழியாக அந்த படை வந்து அப்படியே அடுத்து கொண்டாந்துருக்காங்க. திண்டுக்கல் வரைக்கும் இந்த படை வந்து வந்துருது.
வந்திருக்கு.
இது வந்து எப்படின்னா தமிழ்நாட்டுல இது வரைக்கும் வந்து யாரும் கண்டிராத ஒரு கொடூரமான ஒரு போரா தான் இருந்திருக்கு. ஒரு மூக்கறுப்பு போராட்டம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. மூக்கையும் அதுக்கு மேல் உள்ள பகுதியும் அறுத்து ஒரு மனிதனை வந்து ஒரு உடமாக்குற நிரந்தர ஊனமாக்குற மாதிரியான ஒரு செயலை வந்து அவங்க பண்ணி,
இது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து மைசூர்ல இருந்து படையெடுத்து வந்தவங்க இங்க உள்ள மக்களை வந்து மூக்கரு போராட்டம் தமிழ்நாடு
ஆமா, தமிழ்நாட்டு பகுதியில குறிப்பா வந்து மதுரை மக்களை நோக்கி தான் அவங்க வந்து படையெடுத்து வந்தது.
வர்றாங்க.
சத்தியமங்கலம் பகுதியாக வந்ததாக கூறப்படுது. சத்தியமங்கலம் பகுதியிலிருந்து வந்து
இல்ல இதுக்கு முன்னாடி 2 தடவை படையெடுத்து வந்தாங்களா, அப்பயும் அதே மாதிரியே மூக்கரு போராட்டம் நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
இது 3வது தடவை திரும்ப படையெடுத்து
ஆமா, அதோட இது வந்திருக்காங்க. சத்தியமங்கலம் பகுதியில இருந்து வந்து திண்டுக்கல் வரைக்கும் இந்த படை வந்து வந்துருது. இவர் வந்து வயது முதிர்ச்சி காரணமா இந்த மக்கள் வந்து பெரும் சேதத்துக்கு உள்ளாவாங்க, போற வந்து ரொம்ப உக்கிரமான ஒரு நிலையை வந்து சந்திப்பாங்க மக்கள் அப்படின்னு வந்து உணர்ந்த திருமலை நாயக்கர் மன்னர் அவருடைய மனைவி மூலியமாக ராமநாதபுரத்தை ஆண்ட ரகுநாத சேதுபதி அவருக்கு வந்து தூது அனுப்பி எங்களுடைய உதவி எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவரும் வந்து ரொம்ப துரிதமா செயல்பட்டு கிட்டத்தட்ட 25,000 பேரோட மதுரையை நோக்கி வந்து படையெடுத்து வந்து திருமலை நாயக்கர் மன்னருக்கு வந்து மக்களுக்கும் வந்து அரணா வந்து அவர் நின்றுருக்காரு. இது வந்து இதுல வந்து ஒரு மாதிரி போரிட்டு சண்டை போட்டு இரண்டு பக்கமுமே வந்து பலத்த சேதாரங்கள்லாம் நடந்து கிட்டத்தட்ட 12,000 பேருக்கு மேல வந்து இறந்திருக்காங்க. இரண்டு தரப்புலையுமே இறந்திருக்காங்க. இறந்ததுல வந்து நம்ம மக்கள் வந்து வெற்றி கொண்டாடுறாங்க. இவர் சேதுபதி மன்னர் ரகுநாத சேதுபதி வந்து ரொம்ப துரிதமா செயல்பட்டு அதுக்குள்ள நடந்த சூழ்ச்சிகள் எப்பயுமே வந்து நமக்கு தான் தெரியுமே, வரலாறுல எப்பயுமே ஒரு எட்டப்பன் மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க. அது மாதிரியான வரலாறுகள் இந்த ஒரு போர்லையும் நடந்திருக்கு. அதெல்லாம் மீறி அந்த ஒரு சாணக்கியத்தனத்தோடு செயல்பட்டு ரகுநாத சேதுபதி மன்னர் மறவர் படை வந்து சிறப்பா செயல்பட்டு அந்த போர்ல வந்து வெற்றியும் கொண்டாடுறாங்க. அந்த தளபதி அப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா மறவர்கள் வந்து இந்த சேதுபதி மன்னர் என்ன பண்றாங்கன்னா அந்த மைசூர் மகாராஜாவுடைய படையிலிருந்து வந்த தளபதியை மட்டும் அந்த மூக்கறுத்து அவங்க என்ன மாதிரியான ஒரு யுக்தியை எடுத்தாங்களோ அந்த யுக்தியை வந்து அந்த தளபதிக்கு மட்டும் பண்ணி மற்ற படையோட மக்கள் எல்லாம் வந்து சேதப்படுத்தாம எல்லாத்தையும் வந்து அனுப்பி விட்டுறாங்க.
அதாவது அந்த படையெடுத்து வந்தவர்கள அதோட அதாவது படை வீரர்களை எதுவும் பண்ணாம படை தளபதிகளை மட்டும் வந்து மூக்கறுத்து படை வீரர்களை திரும்ப அனுப்பிட்டாங்கன்றீங்களா?
ஆமா, படை வீரர்களை வந்து எதுவும் சேதப்படுத்தாம படை தளபதியை மட்டும் சேதப்படுத்துறாங்க. இதை அறிஞ்ச திருமலைநாயக்கர் மன்னரும் வந்து மன்னரை வந்து ராமநாதபுரம் மன்னர் ரகுநாத சேதுபதி வந்து பாராட்டி அதுக்கு நினைவா மூக்கறுப்பு மண்டபம் அல்லது சேதுபதி மகாராஜா மண்டபம்ன்றது மாதிரி தான் இன்னைக்கு இருக்கும். அதோட அடையாளமா இந்த இது இருக்கணும்.
இல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த இப்ப நீங்க சொல்ல வர்றது அந்த தமுக்கம் மைதானத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற மண்டபம் மூக்கறுப்பு போராட்டத்துக்கு அடையாளமா இருக்குன்றீங்க.
ஆமா,
அந்த மண்டபம் இருந்த நிகழ்வுல இந்த போராட்டத்து போது என்ன நடந்தது? அதாவது ஒருவேளை தளபதி அந்த மூக்கறுக்கப்பட்ட தளபதி அங்க கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டாரா, இல்ல அங்க இருக்க படை வீரர்கள் கைது செய்யப்பட்டார்களா, இல்ல ஒரு நினைவா ஒரு இடத்துல வைக்கணும் மண்டபம் கட்ட வேண்டும் அப்படின்றதுக்காண்டி அந்த மண்டபம் கட்டப்பட்டது?
இன்னைக்கு வந்து ஒரு மாதிரி பிஸியான இடமா இருக்கலாம். அன்னைக்கு வந்து அந்த பகுதி வந்து மதுரையிலிருந்து ராமநாதபுரம் செல்லும் வழியாக அந்த இடத்துல இருந்திருக்கு.
ஓகே ஓகே,
அந்த மாதிரி ஒரு இடத்துலதான் அந்த நிகழ்வு வந்து நடந்தனால அந்த இடத்துல வந்து நினைவா ஒரு மண்டபம் அமைத்து இந்த சேதுபதி மன்னர்கள் உதவியதை வந்து நினைவு மையமா இந்த போர் வந்து வரலாறுல நாளைக்கு வந்து இது இடம்பெறணும் அப்படின்ற
நிகழ்வு நடந்திருக்கு. அதாவது இந்த மண்டபத்தை கட்டினது வந்து திருமலை நாயக்கர்.
திருமலை நாயக்கர்
அதாவது தனக்கு உதவி செய்த மன்னர் சேதுபதியின் நினைவாக அந்த
அவருடைய உதவியும் அவருடைய வீரத்தையும் போற்றும் விதமாக இந்த ஒரு மண்டபம் வந்து அந்த இடத்துல அமையணும் அப்படின்ற மாதிரி தான்.
போற்றும் விதமாக அந்த மண்டபம் கட்டப்பட்டது.
இன்னைக்கு வந்து சேதுபதி மன்னரோட கொடியில கூட பாத்தீங்கன்னா கூட ஆஞ்சநேயரோட கொடி இருக்கும், ஆஞ்சநேயரோட படம் இருக்கும்.
கொடி இருக்கும். ஆமா.
அதாவது பக்கத்துலயே ஒரு ஆஞ்சநேயர் கோயிலும் இங்க நீங்க பாக்கலாம், நீங்க இந்த மண்டபத்து பக்கத்துல. இதெல்லாம் ஒரு பக்கம்.
ஆனா அந்த மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த மண்டபத்து பக்கத்துல இருக்க ஆஞ்சநேயர் கோயிலும் அதே காலகட்டத்துல.
அதே காலகட்டத்துல கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு
அதாவது இவரு நீங்க சொல்றீங்க சேதுபதி மன்னரோட கொடியில ஆஞ்சநேயர் இருக்குன்றீங்க. அப்ப திருமலை நாயக்கர் வந்து மன்னரை பெருமைப்படுத்தும் விதமா அந்த மண்டபத்து பக்கத்துல அவரே கட்டினாரா ஆஞ்சநேயர்?
கண்டிப்பா கண்டிப்பா திருமலை நாயக்கரே வந்து பண்ணி அந்த மண்டபத்தை கட்டி இந்த மன்னரை வந்து பெருமைப்படுத்தணும் அப்படின்றதுக்காக பண்ணது. கூடுதலா என்ன பண்ணிருக்காங்கன்னா, மைசூர்ல வந்து தசரா திருவிழா வந்து விமர்சையா கொண்டாடுவாங்க. அது மாதிரி வந்து ராமநாதபுரத்துல நீங்க வந்து தசரா திருவிழா கொண்டாடலாம் அப்படின்ற அனுமதியும் அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து கௌரவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு அனுமதியும் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் தசரா திருவிழா ராமநாதபுரம் மன்னர் தலைமையில ரொம்ப சிறப்பாக விமர்சையா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்தில் நீங்க கேட்ட மாதிரி தான் இப்ப அந்த பாலம் விரிவாக்கம் அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து பாலம் அந்த இன்னைக்கு இருக்கிற நடைமுறை இதுல வேகமா ஓடுற காலகட்டத்துல பாலம் நெரிசல் கூட்ட நெரிசல் தவிர்த்து பாலம் போறதெல்லாம் நமக்கு மிக முக்கியமான ஒண்ணுதான். ஆனா நம்மளுடைய பண்டைய கால வரலாறு புறம் அழித்து இது போன்ற பாலங்கள் நமக்கு தேவையா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா என்னை கேட்டா எனக்கு தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஒரு எத்தனையோ வழித்தடங்கள் உருவாக்கலாம், எத்தனையோ விஷயங்கள் பண்ணலாம், எத்தனையோ விஷயங்கள் யோசிக்கலாம். கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் பழமையான ஒரு ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்துல ஒரு மூக்கறுப்பு போர் அப்படின்னு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து அழகரை வந்து எவ்வளவு தூரம் சித்திரை திருவிழா வந்து பெருமையா கொண்டாடிக்கிட்டு இருக்கான்னு பாத்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு திருவிழாவில முக்கியமான பங்கா இருக்கிற பூப்பல்லாக்கோட திருவிழா அந்த சேதுபதி மகாராஜா மண்டபத்துல நடக்குது. அழகர் வந்து அங்க ஒரு நாள் தங்குறாரு, தங்கிட்டு அடுத்த நாள் தான் அங்க கிளம்பி போறாரு. அந்த ஒரு நிகழ்வு வந்து பூப்பல்லாக்கு
அப்ப ஒவ்வொரு, அதாவது தமுக்க மைதானத்துல வந்து அழகர் தங்குறது ஒவ்வொரு வருடமும் அந்த சேதுபதி மண்டபத்துல தான் தங்குறாரு.
சேதுபதி மண்டபம் இரவு ஃபுல்லா தங்குறாரு.
அதாவது இரவு ஃபுல்லா அங்கதான் தங்குறாரு. அடுத்த அந்த பூ பல்லாக்கு வந்து முதல் நாள் நைட்டு தானே நடக்குது.
ஆமா, சேதுராயர் மண்டபத்துல இருந்து கிளம்புற அழகர் வந்து அங்க
அந்த மண்டபத்துக்கு பேரு சேதுராயர் மண்டபமா?
சேதுராயர் மண்டபம்ன்றது வேற, சேதுராயர் மண்டபத்துல கிளம்புற அழகர் நேரடியா வந்து சேதுபதி மகாராஜா மண்டபத்துக்கு வரார்.
ஓகே, சேது வர்றாரு.
அன்னைக்கு வந்து தங்குறார், தங்கி ஓய்வு எடுக்கிறார். ஓய்வு எடுத்துட்டு காலையில கிளம்புறார்.
ஆனா பூ பல்லாக்கு முடிஞ்ச உடனே வர்றாரு.
அதுதான் பூப்பல்லாக்கே வந்து அங்க சேதுபதி மண்டபத்துல நடக்குது.
அங்கதான்
அங்க அபிஷேக ஆராதனை எல்லாம் நடக்குது. அந்த பூப்பல்லாக்கோட பூ அலங்காரத்தோட தான் அழகர் வந்து திருப்பி வெளியே வரார்.
நடக்குது. வருது, வர்றாரு.
இது வந்து காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம சேதுபதி சமஸ்தானம், ராமநாதபுரம் சமஸ்தானம் தான் அதுக்கு எல்லாமே செலவுகள்ல இருந்து எல்லாமே பாத்துக்கிறாங்க.
பாக்குறாரு,
அவங்க தான் அவங்களுடைய தலைமையில நடக்குது. மன்னர் வந்து வர வந்துகிட்டு இருக்காரு.
வர்றாரு.
இப்ப கூட 2 நாளைக்கு முன்னாடி கூட நடந்து முடிஞ்சிச்சு. இது வந்து தொன்மையா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து மக்களுடைய உணர்வுகளுக்குள்ள அந்த மண்டபம் வந்து ஒரு அங்கமா இருக்கு. இந்த லட்சக்கணக்கான மதுரை மக்களோட ஒரு அங்கமா அந்த மண்டபம் இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு லெட்டர் வந்து நம்ம நெடுஞ்சாலைத்துறை வந்து அனுப்பியிருக்காங்க. என்ன மாதிரி அனுப்பியிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு புறம்போக்கு இடத்த வந்து ஆக்கிரமிச்சதாகவும் அதை வந்து நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நீங்க வந்து அப்புறப்படுத்தலைன்னா அந்த மண்டபத்தையும் அந்த இடத்தையும் நாங்களே அப்புறப்படுத்திடுவோம், அதுக்கான செலவையும் நாங்க உங்ககிட்ட வாங்கிக்கிருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு லெட்டரை வந்து அரசாங்கம் நெடுஞ்சாலைத்துறையில இருந்து அந்த பகுதி மக்கள் ஃபுல்லா அனுப்பியிருக்காங்க.
இல்ல சாதாரண ஒரு கடைக்கோ ஒரு வீடுக்கோ அந்த மாதிரியா நீங்க ஒரு நோட்டீஸ் வர்றது கொடுக்கறது ஒரு ஓகே ஏத்துக்கலாம். இது வந்து ஒரு பாரம்பரியமிக்க ஒரு மண்டபம், இது அரசாங்கத்துக்கு தெரியலன்றீங்களா? இந்த ஒரு பாரம்பரியமிக்க மண்டபம் இப்படி நோட்டீஸ் கொடுக்குற அளவுக்குன்னா இதோட பாரம்பரியம் அரசாங்கத்துக்கு தெரியலையா? இல்ல அது அந்த அதிகாரிகளுக்கு, அதாவது அந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியாம போனதா?
ஆமா, இப்ப நீங்க சொல்றதுல ஒண்ணே ஒண்ணு வந்து ஹைலைட் பண்ண விரும்புறேன். என்னன்னா, நில கையகப்படுத்துவது வந்து சாலைகள் வந்து மேம்படுத்துறதுக்காக நில கையகப்படுத்துவது வந்து வழக்கம். ஆனா வந்து பட்டா லேண்டுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பர்டிகுலர் ஓனர் பேரை போட்டு இந்த இடம் வந்து இந்த சாலையை வந்து விரிவாக்கம் பண்றதுக்காக நாங்க வந்து ஆக்கிரமிப்பு சாலை அமைப்பிற்காக இந்த இடத்த நாங்க வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்றது வந்து நோட்டீஸ் அனுப்புறது வழக்கம். ஆனா இதுல என்ன வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஆக்கிரமிப்பு அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப இவங்களுக்கு என்ன அந்த திராவிட மாடல் அரசுக்கு என்ன தெரியுது? ஆக்கிரமிப்பு அப்படின்னா அந்த வரலாறுகள் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. இந்த EV Velu அமைச்சர் என்ன பண்றாரு, சமாதியில போய் பாட்டு பாடுறதுக்கு தான் அவர் லாயக்கா இருக்காரு. அவர் வரலாறு தெரிஞ்சிருந்துச்சுன்னா இப்படி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அவர் லெட்டரை வந்து இந்த அதிகாரிகள் மூலமா அனுப்பியிருக்க மாட்டார்.
இல்ல ஆக்கிரமிப்புண்டா கூட அவங்க சொல்ற மாதிரி ஒரு ஆக்கிரமிப்புனா கூட 1947க்கு அப்புறம் சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு இடத்த போய் ஆக்கிரமிச்சா ஓகே ஆக்கிரமிப்புன்னு சொல்லலாம். இது 500 ஆண்டு பழமையான ஒரு இடத்த வந்து, அதாவது இந்தியா சுதந்திரமே அடையாத போது ஒரு 500 வருடங்களுக்கு முன்பு இருந்த பாரம்பரியத்தை அது எப்படி ஆக்கிரமிப்புன்ற ஒரு இதுல வரும்.
அதான் இது அரசாங்கத்தால் ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு போர் சம்பவம்.
ஒரு ஆமா
அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வரலாறு ரீதியாக நடந்துகிட்டு இருக்கு. வருடங்கள் தொட்டு வந்து சித்திர திருவிழா அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
அப்படி ஒரு இடத்த வந்து எப்படி இவங்க ஆக்கிரமிப்பு அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்க அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. அதுக்கு அடுத்த விஷயம், அது அகற்றப்படவிட்டால் அதுக்கான ஒரு குறிப்பிட்ட தேதியில் நாங்களே அகற்றிடுவோம், அகற்றிட்டு அதுக்கான செலவையும் உங்ககிட்ட வசூல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வந்து எவ்வளவு ஒரு தாந்தோணித்தனமான செயலா இருக்குன்றத பாக்க.
இப்ப ஓகே, இப்போ நோட்டீஸ் வந்துருச்சு. இப்ப வந்து ஒரு குறிப்பிட்ட காலம், உங்களுக்கு காலம் ஒரு நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க, இத்தனை இவ்வளவு காலத்துக்குள்ள நீங்க வந்து இது அந்த இது அகற்றப்படணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து சேதுபதி நீங்க வந்து அந்த மன்னர் குடும்பத்தை உறவினரை சேர்ந்தவங்க, நீங்க எந்த மாதிரி அந்த அதாவது உங்க இந்த பாரம்பரியத்தை காப்பாற்ற எந்த மாதிரியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க போறீங்க?
இல்ல, இந்த தகவல் எங்களுக்கு வரும்போது கொஞ்சம் அதிர்ச்சியான விஷயமா தான் இருந்துச்சு. இது எப்படின்னா, அது கச்சத்தீவு எப்படி வந்து எங்களுடைய அரசாங்க எங்களுடைய மன்னர் குடும்பத்துக்கு தெரியாமே வந்து உங்க ஒரு 10க்கு 10 சோத்துக்குள்ள வந்து காங்கிரஸ் அரசாங்கம் வந்து கொடுத்தாங்களோ அது மாதிரிதான் இந்த சம்பவமா நான் பாக்குறேன். நான் அன்னைக்கு கச்சத்தீவு, இன்னைக்கு வந்து இந்த சேதுபதி மகாராஜாவோட மண்டபம் ரெண்டையும் வந்து ஒரே மாதிரி ஒரே நேர்கோட்டில் நான் ஒப்பிட்டு பாக்குறேன். ஏன்னா இந்த மாதிரியான வரலாறு பூரா தொடர்ந்து அழிச்சு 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 என்ன பண்ண போறாங்க? இது நாளைக்கு வரும் சந்ததிகளுக்கு இப்படி ஒரு மண்டபம் நடந்தது இருக்குன்னு தெரியுமா? மூக்கறுப்பு போருன்றத பத்தி தெரியுமா? இப்ப இருக்க சந்ததிகள் நிறைய பேருக்கு அந்த மூக்கறுப்பு போரை பத்தி தெரியாது. பூப்பல்லாக்கு எதுக்காக நடக்குதுன்னு தெரியாது. அதுல யார் வந்து தலைமை தாங்குறான்னு தெரியாது. இந்த மாதிரியான விஷயங்களை பூரா வெளியே கொண்டு வராம இவங்க வந்து வேற மாதிரியான விஷயங்களை மட்டுமே முன்னிறுத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சாலைகள் மேம்படுத்துவது, பாலங்கள் கட்டுவது மிக முக்கியம்தான், தேவைதான் இன்றைய காலகட்டத்துக்கு. ஆனால் வரலாறுகளை மறைக்கப்பட்டு நம்ம இப்படி ஒரு தொழில்நுட்பத்துக்குள்ள நம்ம போகணுமா அப்படின்றது என்னுடைய கேள்வி. அடுத்த கட்ட கேள்வி என்னன்னா,
இல்ல நீங்க வந்து இப்ப வந்து இந்த உங்களுடைய பாரம்பரியத்தை ஒரு அதாவது ஒரு வழிமுறையா ஒரு சம்பந்தப்பட்ட அரசியல் தலைவர்கள்ட்டயோ அதிகாரிட்டையோ கொண்டு செல்ல தவறிட்டீங்களா? அதாவது அவங்க கவனத்துக்கு எடுத்து செல்ல தவறிட்டீங்களா?
இல்ல, இது எந்த அரசாங்கம், இப்ப அரசாங்கத்திலிருந்து எங்களுக்கு வந்து நோட்டீஸ் வந்திருக்கிறதா நாங்க வந்து அதிக, ஆமா,
அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு, நீங்க அரசாங்கத்திட்ட அவங்களுடைய கவனத்துக்கு எடுத்து செல்ல தவறிட்டீங்களா?
இல்ல அது வந்து எங்களுடைய சமஸ்தானத்துல இருந்து முறையிடுவாங்க. நான் வந்து என்ன சொல்றது, இப்ப நான் வந்து நீங்க வந்து சமஸ்தானத்துக்கு உறவினர் அப்படின்றத குறிப்பிட்டாலுமே நான் என்னுடைய கருத்து எப்படின்னா, ஒரு பொதுமக்களோட பொதுமக்களா தான் நான் அந்த உணர்வா தான் பாக்குறேன். இன்னைக்கு வந்து மொத்த மதுரை மக்களும் ஒரு உணர்ச்சி பூர்வமா சிறுவர்ல இருந்து பெரியவர் வரைக்கும் உணர்ச்சி பூர்வமா பக்தியோட அந்த பூப்பல்லாக்கை வந்து தரிசிக்கிற ஒரு இடத்த இவங்க வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்றிட்டாங்கன்னா நாளைக்கு அந்த பூப்பல்லாக்கு எங்க நடக்கும்? இது வந்து என்னதான் சமஸ்தானத்துக்கு உரிய சொத்தாக இருந்தாலும், சமஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்ட சொத்தாகவே இருந்தாலும், எல்லா மக்களுக்கும் ஜனரங்கமா எல்லாருமே வந்து பயன்படுகிற அளவுக்கு தான் அந்த இடம் இருந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்குமே.
அல்லது இது வந்து திட்டமிட்டு ஒரு வரலாற்றை வந்து என்னது திட்டமிட்டு மறைக்கப்பட வேண்டிய மறைக்கப்படுறதுக்காக இது திட்டமிட்டு செயல்படுகிறதா?
இல்ல, இது
அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மூக்கறுப்பு போராட்டத்துக்கு அதாவது திருமலை நாயக்கர் மதுரை ஆட்சி செய்யறாரு. ஆனா அவருக்கு உதவியாக மன்னர் சேதுபதி வந்து திருமலை நாயக்கரோட உயிரையும் மானத்தையும் காப்பாத்தினார்னு சொல்லிட்டு திருமலை நாயக்கரே ஒரு இடத்துல பதிவு பண்றாரு. அதாவது என்னுடைய உயிரையும் மானத்தையும் காப்பாற்றியவர் மன்னர் சேதுபதின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல பதிவு பண்றாரு. அப்படி ஒரு வரலாற்று சம்பவமாக இன்னைக்கு அதாவது நினைவாக இருக்கக்கூடிய இந்த மண்டபத்தை இடிப்பதனால அந்த வரலாற்றை அதாவது மன்னர் சேதுபதியின் வீரமிக்க வரலாற்றை இருட்டடிப்பு செய்வதற்கான இது ஒரு முயற்சியா அப்படின்றது ஒரு சந்தேகம் வருதுல.
கண்டிப்பான முறையில. ஏன்னா இன்னைக்கு வந்து திப்பு சுல்தான் படையெடுத்து வந்தாரு, திண்டுக்கல்ல வந்து நீங்க மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. இதே இது வந்து இந்த ஊர்ல மண்ணின் மைந்தராக மக்களின் ஆட்சியாக அரசாங்கம் பண்ண மன்னர் சேதுபதியா இருக்கட்டும், திருமலை நாயக்கர் இருக்கட்டும், அவங்களுக்கு நினைவிடங்கள்னு பாத்தீங்கன்னாலோ இல்ல அருங்காட்சியகம்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி. அரசாங்கம் சார்பா என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டோம்னா கேள்விக்குறிதான். அவங்களுக்கு கௌரவிச்சிருக்காங்களான்னு கேட்டா கேள்விக்குறிதான். ஆனா இருக்கிற ஒன்னு ரெண்டு விஷயங்களையுமே வந்து சரிவர பராமரிக்கிற கூட இந்த அறநிலையத்துறை வந்து கரெக்டா வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறது கிடையாது. அறநிலையத்துறையோட அமைச்சரா இருக்கிற சேகர் பாபு எல்லாம் பாத்தீங்கன்னா கோயிலோட நிர்வாகத்துல வந்து ஏகப்பட்ட குளறுபடி பண்றாரு. சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள். ஒரு கோயிலோட நிர்வாகத்துக்குள்ள அவ்வளவு தலையிடுறாரு. ஒரு கோயிலை வந்து பராமரிக்கிறதா இருக்கட்டும், ஒரு கோயிலை வந்து ஒரு சில புனரமைக்கிறதா இருக்கட்டும், எதுவுமே பண்றது கிடையாது. ஆனா உண்டியல் பணத்தை மட்டும் வாங்கிட்டு அவங்களுடைய தனிப்பட்ட செலவுகள், தனிப்பட்ட விஷயங்களுக்குள்ள கொண்டு போய்க்கிறாங்க. இது வரலாறு இருட்டடிப்பா தான் நான் பாக்குறேன். ஏன்னா சேதுபதி மன்னர்களுக்கு அந்த சேதுபதி மகாராஜா மண்டபம் இருக்கு. அதை வந்து இவங்க ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பிச்சது முத குற்றம். அந்த ஆக்கிரமிப்புன்னு போட்டதுக்கு அப்புறமும் கூட அதுல என்ன வரலாறு இருக்கு அப்படின்ற தெரியாத அளவுக்கு இருக்காங்க இந்த அதிகாரிகள். இல்ல இங்க இருக்கிற அதிகாரிகளும் அதை கொண்டு போகலையா, இல்ல அமைச்சர் இதெல்லாம் தெரிஞ்சு ஸ்டாலின் இந்த மத்திய இந்த மாநில அரசாங்கம் இத வரலாறுகளை வந்து அழிக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்களா அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு.
உங்கள் Dinaseval.